வணக்கம் தோழர்களே, நான் தங்கப்பாண்டியன், இடது தமிழ் சார்பாக வணக்கம். ஜல்லிக்கட்டை ஊர் கோவில் கமிட்டி நடத்துவதா அரசு நடத்துவதா என்கிற விவாதம் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிறது. அவனியாபுரம் பாலமேடு ஜல்லிக்கட்டுகள், அவனி அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் மூன்று ஜல்லிக்கட்டுகளும் உலக அளவில் பெயர் பெற்றது நமக்கு தெரியும். இன்னைக்கு இது ஊடகத்தினுடைய வெளிச்சத்தினால உண்மையிலே சர்வதேச அளவில் இருந்து ஆட்கள் வந்து பங்கெடுக்க செய்யறாங்க. இப்ப இந்த ஜல்லிக்கட்டு எப்படி நடத்தப்படணும் அப்படின்றதுல ஊர்க்காரங்களே ஏற்கனவே நடத்துற முறையிலேயே நடத்துவதா, இல்ல மாவட்ட ஆட்சி நிர்வாகம் தலைமையின் கீழே மாவட்ட ஆட்சி நிர்வாகம் நடத்துவதா என்கிற ரெண்டு கேள்வியா இன்னைக்கு நிக்குது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா முன்னால ஏதோ உள்ளூர் அளவில் நடந்துகிட்டு இருந்ததா இருந்தது, தமிழக அளவில் நடந்துட்டு இருந்ததா இருந்தது, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டை தடை பண்ண சொல்லி இந்திய அளவுல ப்ரெஷர் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய மரபை கலாச்சாரத்தை விரும்பாதவர்கள் இதற்கு தடைக்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உலக அளவுல வரக்கூடிய ஆட்கள் அவங்க தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு அவங்களும் இதை என்னன்னு பாக்குறதுக்காக வர்றாங்க. இப்படி வரும்போது அது என்ன தரத்துல இருக்கணும் அப்படின்றது இது தமிழ்நாட்டு மக்களினுடைய கலாச்சார பிரச்சனையாவே மாறுது. அப்ப இதை எப்படி நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு உரிய தரத்துல இருக்கணும். உரிய தரத்துல இருக்கணும்னா நம்ம என்ன சொல்றோம்னா, நாம் தமிழர்கள் விலங்குகளை எவ்வளவு தூரம் நேசிக்கிறோம், அந்த விளையாட்டுக்கு ஜல்லிக்கட்டுன்ற பெயரை விட இன்னும் சங்க இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா ஏறு தழுவுதல் தான் இருக்கு, ஏறு அடக்குதல்னு கூட இல்லை, ஏறு தழுவுதல். அப்ப ஏறு ஏறை தழுவுதல் என்பது இந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தையில அதுல எவ்வளவு தூரம் அது ஒரு பிடித்தமான விஷயமா, ஒரு வன்முறையற்ற விஷயமா மக்கள் கருதுறாங்கன்றதுக்கு ஏறு தழுவுதல் என்கிற வார்த்தையே மிக முக்கியமான வார்த்தை. அப்ப இப்படியெல்லாம் நம் கால்நடைகளோடு நடந்து வருவோம். ஆனா விளையாட்டு வீரர்கள் டோக்கன் வாங்குறதுல ஆயிரம் பிரச்சனை, பயங்கர பாரபட்சம். இது பண ரீதியான பாரபட்சம் இருக்கு, சாதி ரீதியான பாரபட்சம் இருக்கு. பல இடங்கள்ல இது ரெண்டும் இயல்பா ஒண்ணு சேர்ந்துக்கிற நம்ம பாக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காளைகளை களமிறக்குவதில் பண ரீதியான பாரபட்சம் இருக்கு, சாதி ரீதியான பாரபட்சம் இருக்கு. இதை நம்ம பாக்குறோம். அப்புறம் இதுல பரிசு வழங்குற முறை பார்த்தீங்கன்னா பழைய பண்ணையார் காலத்து முறை எப்படின்னா, பண்ணையார் மாடத்தில் நின்னுக்குருவாரு, இங்க கூலிக்காரங்க மாட்டை அடக்குவாங்க. உடனே அங்கிருந்து அவரு சில்லறைகளை சதுர விடுவார். அந்த சில்லறைகளோ பரிசுகளோ துண்டுகளோ வேட்டியவோ பொறிக்கிற வேண்டியது. இப்படி ஒரு பரிசளிப்பு முறை இருந்து அது இன்ன வரைக்கும் தொடருது. இன்னைக்கு என்ன மாறி இருக்கு? கடிகாரத்தை தூக்கி போடுறாங்க, கட்டில தூக்கி போடுறாங்க, சைக்கிளை தூக்கி போடுறாங்க, பாத்திரங்களை தூக்கி போடுறாங்க. அதே முறை. அப்ப இதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு நாம் அரசாங்கம் தலையிடணும்னு சொல்றோம். இனிமேல் கோவில் கமிட்டியின் தரப்புல பழைய முறைப்படி நடத்த வேணாம்னு சொல்றோம். அப்ப இதை எப்படி ஒழுங்குபடுத்தணும்னா, மாவட்ட ஆட்சியர் வெளிப்படையாக மாட்டுக்கு இத்தனை கட்டணம்னு அறிவிக்கணும். அப்ளை பண்ற அனைத்து காளைகளுக்கும் அனுமதி கொடுக்கணும். அதை ரெண்டு நாளா கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட நடத்திட்டு போகலாம், ஒன்றும் இங்க குறைஞ்சிட போறது இல்லை. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பரிசு வழங்குற முறையை முறையாக மாத்தணும். பரிசு எந்த காளைன்னு தெரியுது, எந்த மாடுன்னு தெரியுது, எந்த டோக்கன் நம்பர் தெரியுது, எந்த வீரன் தெரியுது, தெரியுதுல அவனுக்கு அந்த நேரம் அறிவிக்கப்பட்ட பரிசு என்ன குறிச்சு வச்சுக்கோங்க. விழா முடிஞ்ச பிறகு கொடுங்க. இல்லையா ஒரு அதுக்கு ஒரு ஒரு அழகான ஒரு இடத்த ஒதுக்குங்க, பாதுகாப்பான இடத்த ஒதுக்குங்க. அங்க வீரர்கள் வந்து பெற்றுக்கிற மாதிரி செய்யுங்க, தூக்கி போடாதீங்க. விளையாட்டு வீரர்களை மதிங்க, காளை காளை வளர்ப்போரை மதிங்க. அது மட்டும் இல்ல, நீங்க அந்த சல்லி காசு போடுற அந்த முறைகள்லாம் விட்டுட்டு அந்த வீரர்களுக்கு பதக்கங்கள் வழங்குங்க. அதுல உங்க பண மதிப்புகளை கூட்டி குறைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அந்த உலோக மதிப்பு, வெள்ளி நாணயம் கொடுங்க, தங்க நாணயம் கொடுங்க, பதக்கங்களா போட்டு விடுங்க, கௌரவமா இருக்கும். அது மட்டும் இல்ல, அவர்களுக்கு இதுல அதுல இந்த விளையாட்டு போட்டியில பங்கு பெறக்கூடிய நபர்களினுடைய பெயர்கள், படிப்பு எல்லாத்தையும் பதிவு செஞ்சு இதை விளையாட்டா இதுக்கு ஒரு முன்னுரிமை விடுங்க. விளையாட்டா இதுக்கு ஒரு கோட்டா கொடுக்கலாம். எப்படி சிலம்பத்திற்கு ஒரு மூணு சதவீதம் விளையாட்டுல கோட்டா கொடுக்கவும், இன்னைக்கு பணக்கார வீட்டு பிள்ளைக்கு பூரா சிலம்பம் பழகுது, நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இதுக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு பெர்சன்டேஜ் ஒரு கோட்டா கொடுங்க, ஒரு முன்னுரிமை கொடுங்க அந்த விளையாட்டு வீரர்களுக்கும் காளை வளர்ப்போருக்கும். முக்கியமா இந்த விளையாட்டு வீரர்கள் காளை வளர்ப்போருக்கு நல்ல இயற்கை நேசம் இருக்கு. அப்ப இவர்களை கால்நடை பராமரிப்பு துறை, வேளாண் துறை, வனத்துறை, இந்த மாதிரி துறைகள்ல இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள்ல சில மதிப்பெண் அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கலாம். ஏன்னா அவங்க இயல்பாவே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாகவும் சுற்றுச்சூழலை நேசிப்பவர்களாகவும் இருக்கிறாங்க. அந்த பண்பு அவர்கள்ட்ட இருக்கு. அப்போ அவர்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கலாம் கால்நடை பராமரிப்பு துறையிலையும் இதுலயும் இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப இந்த மாதிரி அரசு தலையிட்டு இதை மாற்றணும் அப்படின்றது மக்கள் தரப்புல மிக முக்கியமாக தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் சார்பில் இதை ஒரு கோரிக்கையாக வைக்க விரும்புகிறோம். ஏன்னா நீங்க அந்த ஏற்கனவே அறநிலைத்துறை அறநிலையத்துறை மீது என்ன குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இப்ப இந்த அரசு தலையிட்டு மாவட்ட நிர்வாகம் நடத்துறதுல அதே மாதிரியான குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. அறநிலையத்துறை இல்லைன்னா கோயில் கல்லு முதற்கொண்டு வித்துட்டு போயிடுவாங்க. அதுதான் உண்மை. அறநிலையத்துறை ஒரு சட்டத்திற்கு அடிபணியக்கூடிய துறையினாலதான் அது காப்பாற்ற முடியுது கோயில் சொத்துக்களை, கோயிலினுடைய வழிபாட்டு முறைய, கோயிலுடைய ஊழல்களை குறைக்க முடிஞ்சிருக்கு. அதனால இந்த கோவில் கமிட்டி பண்ற ஊழல் கொஞ்சம் நஞ்ச ஊழல் கிடையாது. அவங்க வசூல் பண்ற பணம் கொஞ்சம் நஞ்ச பணம் கிடையாது. அதனால இது எல்லாத்தையும் ஒரு ஒழுங்கு கொண்டு வர்றதுக்கு மாவட்ட நிர்வாகம் இதை எடுத்து நடத்தணும். தமிழக அரசு ஒட்டுமொத்தமாக இதை ஒரு குழு அமைச்சு இதை டிசைன் பண்ணணும். முக்கியமா இந்த வேலை வாய்ப்பில் நம்ம சொன்ன மாதிரி முன்னுரிமை கொடுக்கறது, பதக்கங்கள் அந்த இளைஞர்களுக்கும் மாடு வளர்ப்போருக்கும் வழங்குறது, அதுல அந்த தங்க நாணயம் வெள்ளி நாணயம் இந்த மாதிரியான மதிப்பை கூட்டி வழங்குவது என்பதெல்லாம் உண்மையிலேயே அவர்களுக்கு சமத்துவத்தை அனைவரையும் சமமா நடத்துவதற்கு ஒரு மரியாதையானதா இருக்கும். திறமை அடிப்படையில மதிப்பை கூட்டி குறைச்சு வழங்கிக்கலாம். எனவே மாவட்ட நிர்வாகம் எடுத்து செய்வதே சரி. ஜல்லிக்கட்டை இந்த கிராம கமிட்டி என்பது சாதிய பாகுபாடோ பண பாகுபாடோ உள்ள கட்சி. கலாச்சார ரீதியா இந்த சாதிய பண்ணையார் புத்தி இந்த பரிசு வழங்குறதுல ஏற்கனவே தொடர மாதிரியே இது நடக்கணும்னு சிந்திக்கிற ஆளுங்க தான் அங்க இருக்காங்க. அவங்கள நான் தப்பா சொல்லல. பழைய வேளாண் சமூகம் அப்படித்தான் இருந்துச்சு. அவங்க அப்பன் தாத்தா காலத்துல இருந்து அவங்க என்ன கத்துக்கிட்டாங்களோ அதை செய்யறாங்க. அவங்கள நம்ம அதுக்கு குற்றம் சொல்ல முடியாது, தனி நபரா குற்றம் சொல்ல முடியாது. நீ ஏன் செய்யறன்னா எங்க காலங்காலமா அப்படித்தாங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நாம என்ன சொல்றோம்னா, காலங்காலமா இருந்ததுல சாதி பாகுபாடு இருக்கும். நிறைய வழக்குகள்ல இந்த ஒதுக்கல், விலக்கல், நீக்கல் எல்லாமே இருக்கும். அதனால என்னன்னா, இது அரசு நிர்வாகம் எடுத்து நடத்தணும். ஜல்லிக்கட்டு இனிமேல் மாவட்ட அரசு நிர்வாகத்தால் நடத்தப்படணும் என்பதை மதுரை மாவட்டத்தின் மக்களுக்கு இது நன்மை பயக்கும் என்பதன் சார்பு என்கிறனால தமிழ்நாடு மக்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்கிற முறையிலே நான் இந்த கோரிக்கையை உங்கள் அனைவரும் முன்னால் வைத்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் நாலேஜ் வளர்க்க பார்க்கணும்னா left tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Thank you.